ஒவ்வொருவரும் தத்தமக்கென்று சில கொள்கைகளை வரையறை செய்து கொள்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதுதான் என் வாழ்வியற் கொள்கை, இதை நான் இவ்வாறாக வரையறை செய்து கொண்டிருக்கிறேன், இதன்படித்தான் வாழ்வது என்று உறுதி பூண்டிருக்கிறேன் என்று நம்மை அறிந்தவர்களின் வட்டாரத்தில் முழங்குகிறோம். இது ஒரு சடங்கு. நமக்கு இடைஞ்சல் இல்லாத போதெல்லாம் இந்த சடங்கை நாம் எந்த குறைபாடுமில்லாமல் விமரிசையாக நிறைவேற்றுகிறோம். இடைஞ்சல் வரும்போது அதை மிக எளிதாக கைகழுவி விடுகிறோம். அப்படி ஒரு கொள்கையை நம் கடைப்பிடி விதிகளில் வைத்திருப்பதையே மறந்து விடுகிறோம். ஒரு மலை கிராமத்திலிருந்த புத்த மடாலயத்தின் தலைமை துறவிக்கு மிகவும் வயதாகிவிட்டது. அவருக்கு உதவுவதற்கு ஒரு இளந்துறவியைத் தவிர அங்கு வேறு யாரும் கிடையாது. தலைமை துறவி இளந்துறவியை அழைத்து, நான் விரைவில் இறந்து விடுவேன், ஆகவே நீ நம்முடைய தலைமை பீடத்திற்கு சென்று இந்த மடத்திற்கு தலைமையேற்று நடத்தும் தகுதியுடைய ஓர் இளந்துறவியை அனுப்பி வைக்குமாறு அவரிடம் சொல். அவர் அனுப்பி வைக்கிற ஆளை அழைத்து கொண்டு வா என்று அனுப்பினார். அவ்வாறே இளந்துறவி வெகு தூரத்தில் உள்ள தலைமை பீடத்திற்கு போய் சொன்னான். அங்கே உள்ள தலைமை துறவி, நாளை காலை இங்குள்ள எல்லா இளந்துறவிகளையும் அழைத்து கொண்டு போ என்றார். எல்லோரையும் அழைத்து கொண்டு சென்றால் எங்கள் மடம் தாங்காதே, எங்களுக்கு ஒரே ஒருவர் போதுமே என்றான் இளந்துறவி. தலைமை துறவி சொன்னார், நீ அழைத்து கொண்டு போ, நீ உங்கள் மடத்தை அடையும் போது ஒரே ஒருவன்தான் மிச்சமிருப்பான், மற்றவனெல்லாம் வழியிலேயே காணாமல் போய்விடுவான், மிஞ்சி இருக்கிறவனை தலைமை துறவியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வழி அனுப்பி வைத்தார். நூறு இளந்துறவிகளின் கூட்டம் கிளம்பியது. குருநாதர் சொன்னவாறே வழியில் மெல்ல ஒவ்வொருவராக கலந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம் சொன்னார்கள். கூட்டம் கரைந்து சிரித்தது. வழியில் இருந்த சௌகரியமான பௌத்த மடாலயங்களில் தங்கி பணிபுரிய விரும்புவதாகச் சொல்லி சில பேர் கலந்து கொண்டார்கள். அடுத்து வந்த நகரத்தில் சில வீரர்கள் வந்து, எங்கள் அரசனின் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க மூன்று துறவிகள் வேண்டும், எங்களோடு மூன்று துறவிகள் வாருங்கள் என்று சொல்லி மூன்று பேரை அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். இறுதியாக மிஞ்சியிருந்தவர்கள் இரண்டு பேர்தான். வழியில் ஓர் அழகிய இளம்பெண் அவர்களை வழிமறித்தாள். இந்த மலைக்காட்டில் நான் தனியாக வசிக்கிறேன். வெளியூருக்கு சென்ற என் தந்தை இன்னும் திரும்பவில்லை. உங்களில் யாராவது ஒருவர் எனக்கு துணையாக தங்கியிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். இரண்டு துறவிகளில் ஒருவன் கழன்று கொண்டான். எஞ்சியிருந்த ஒருவனோடு மலை கிராமத்து துறவி பயணத்தை தொடர்ந்தான். வழியில் ஓர் அறிஞன் அவர்களை வழிமறித்தான். பௌத்த தத்துவத்தின் வழிமுறைகளெல்லாம் ஏமாற்று வேலைகள் என்று நான் சொல்கிறேன். அதை மறுப்பதற்கு உங்களுக்கு தெம்புண்டென்றால் என்னோடு வாதிடலாம் என்று அறைகூவினான். எஞ்சியிருந்த இளந்துறவி வாதுப்போரில் இறங்க தீர்மானித்தான்.
மலை கிராமத்து இளந்துறவி சொன்னான், இதோ பார், வாக்குவாதத்தில் இறங்கி பொழுதை கழிக்காதே. இவன் அகங்காரத்தில் அறைகூவுகிறான். இவனுக்கு நீ எதை நிரூபித்தாலும் அதை இவன் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நீ இப்போது செய்வது வெட்டி வேலை. குருநாதருக்கு உடல்நிலை சரியில்லை. விரைவாக போக வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. வா போகலாம். அவன் சொன்னான், கடமை உனக்குத்தான் இருக்கிறது, எனக்கில்லை. என்னுடைய அறிவை நிரூபிக்காமல் நான் வர முடியாது. இந்த பட்டிமன்றத்தில் நான் வெற்றி பெற்றால் நான் மலை கிராமத்து மடாலயத்திற்கு வருவேன். தோல்வியடைந்தால் இவருக்கு சீடனாகி விடுவேன். நீ போ என்றான். எஞ்சியிருந்த ஒருவனையும் கை நழுவ விட்டுவிட்ட ஆதங்கத்துடன் மலை கிராமத்து துறவி தன்னுடைய மடாலயத்திற்கு போய்ச் சேர்ந்தான். தன்னுடைய குருவை பார்த்து நடந்தவற்றைச் சொன்னான். இவ்வளவு பேரில் ஒருவன் மட்டும் மிஞ்சுவான், அவனை தலைமை துறவியாக்குங்கள் என்று தலைமை துறவி சொன்னார். ஆனால் ஒருவன் கூட மிஞ்சவில்லை என்று வருத்தப்பட்டான். அவனது குரு சொன்னார், தலைமை குரு சொன்னது தவறாகவில்லை. ஒருவன் மிஞ்சித்தான் இருக்கிறான், அது நீதான். இனி நீதான் இங்கே தலைமை துறவி. வழியில் நேர்ந்த தடங்கல்களில் கொஞ்சமும் மனங்கலங்காத நீதான் தலைமைக்கு தகுதியானவன். புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல் என்கிறார் வள்ளுவர். கொள்கைகள் புகழ்ந்து பேசுவதற்கு மட்டுமல்ல, போற்றிச் செய்வதற்குந்தான். சிலர்தான் புகழ்ந்தவற்றை போற்றிச் செய்கிறார்கள், மற்றவர்கள் அவற்றை கழுத்தில் கட்டி தொங்கவிட்டுக் கொள்கிறார்கள். கொள்கைகள் அற்ப பெருமைகளை நிலைநாட்டிக் கொள்வதற்கான பட்டயங்கள் அல்லவே. நூறு பேர் புறப்பட்டால் ஒருவன்தான் அடைகிறான்.